வேத வேத ரூபிணி வேதம் பாடும் மாமணி நாதமான கீதமும் நாடுகின்ற நல்மணி மாதவத்தின் சக்தினி மாறன் பாடும் வேதம் நீ ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. மங்களத்தின் அங்கையே மதி அணிந்த மங்கையே பொங்குகின்ற கங்கையே பொன்னியான மங்கையே எங்குமுள்ள சங்கை தீர எண்ணுகின்ற மங்கையே ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. இன்பமா வாழ்வொளி இனிய ஞான பேரொளி அன்பு ஆன உவ்வொளி அகில ஞான பேரொளி துன்பம் போக்கும் தூயொளி துரித ஞான பேரொளி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. காலை மாலை இரவும் நீ காஞ்சி தந்த வாழ்வு நீ வேலை வென்ற விழியவள் வேண்டி வந்த வாழ்வு நீ சோலை தந்த மலரும் நீ சோகமற்ற வாழ்வு நீ ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. கரும்பும் வில்லும் ஏந்தினாள் கவலை தீர்க்க ஆடினாள் விரும்புகின்ற மொழியினால் விண்ணை ஆளும் விழியினால் பருவமாகி முகிலுமாகி பயலுமான விழியினால் ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. தஞ்சை வந்த தாயவள் தகமை தன்னை பாடுவாம் பஞ்சமற்ற வாழ்வோடு பண்பு மிக்க மகவோடு மஞ்சளோடு திலகமும் மணம் மிகுந்த மலரோடும் விஞ்சுகின்ற புகழோடும் விண்ணும் மண்ணும் ஆடுவாள் ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி. வேத வேத ரூபிணி வேதம் பாடும் மாமணி நாதமான கீதமும்.